ஆமாங்க, அனைவருக்கும் தீவளி நாள் நல்வாழ்த்து. என்னங்க தீபாவளியா தீப ஒளியா நிறைய ஓடிட்டு இருக்கிறப்ப அங்க தீ வழின்னு சொல்றோமேன்னு யோசிக்கிறீங்களா? வாங்க முன்னோர் காலத்துக்கு போவோம்.
முன்னதொரு காலத்தில் கடுமையான பேரிடர் கொண்ட திங்களாகவே ஐப்பசி மாதம் அமைந்திருக்க வேண்டும்.
கடுமையான வெள்ளம் உண்டாகி வீடுகளில் உள்ள பொருட்கள் சேதம் அடைந்திருக்க வேண்டும் அல்லது அடித்துச் செல்லப்பட்டிருக்க வேண்டும். மக்கள் அங்கு தங்கும் சூழல் இல்லாது மேட்டுப் பகுதியை நோக்கி நகர்ந்திருக்க வேண்டும்.
இதுபோன்றே காட்டு விலங்கினங்களுக்கும் தன் இருப்பிட சேதம் கொண்டதால் அவைகளும் மேட்டை நோக்கி சென்றிருந்திருக்க வேண்டும். விலங்குகளிடமிருந்து தன்னை காக்க நெருப்பைக் கொண்டு ஒளியையும் கொண்டு விரட்டுவதற்கான யுத்தியை கையாண்டிருந்திருக்கலாம்.
வீட்டில் சமைப்பதற்கான சூழலில்லா நிலையில் தற்காலிக உணவிற்காக எண்ணெய் பலகாரங்கள் செய்திருக்கலாம்.
தென்பகுதிகளில் இன்னும் அந்த வழக்குண்டு. கடுஞ்சாயத்தில் முறுக்கை ஊற வைத்து சாப்பிடுவது நல்ல பசி தாங்கும். வெள்ளத்தில் உடைமைகள் அடித்துச் சென்றிருப்பதால் புது உடைகள் தேவையுள்ளது. இவை அனைத்துமே வருங்காலத்தில் பேரிடர் உண்டானால் எடுத்த முன்னெடுப்பே. பலகாரம், புத்தாடைகள், வேட்டு வழக்கங்கள்.
இன்னும் முக்கியமாக பேரிடரில் பெருவாரியான மக்கள் இழப்பை கொண்டிருந்திருக்க வேண்டும். அவர்கள் நினைவாகவே ஐப்பசி அமாவாசையை வழிபட தொடங்கியிருக்க வேண்டும்.
மக்கள் பலி கொள்ளாதே, பதிலாக உனக்கு பலியிடுகிறோம் இயற்கையே என்பதன் தொடர்ச்சியாகவேதான்
ஐப்பசி அமாவாசை ஊன் படையல் வழிபாட்டு வழக்கம் இருந்திருக்க வேண்டும். அந்த வழிபாட்டின் அடையாளமாகவே அடைக்கலமிட்டதன் சான்றாக இருளிடம் கோரிக்கையிட்டு காத்திடு கருப்பா, இருட்டினா கிருட்டினா என சான்றாக்கியுள்ளனர்.
தீய வழியை விரட்டி காத்திட்ட கிருஷ்ணன் என்பதை விட கிருஷ்ணன் தீவழியை அழித்த நாள் என்றே அனுசரிக்கிறோம்.
ஐப்பசி அமாவாசையிலிருந்து காற்றழுத்த தாழ்வு நிலை மாறுவதை இன்றளவும் நாம் உணரலாம். இதன் தொடர்ச்சியே நாம் கொண்டாட காரணம்.
நம் உற்றவர் தவறினால் காரியம் வரை துக்கமே. அடுத்த தவசம் நன்னாள், நினைவு நாள் திருநாளாகும்.
இதுதான் இன்றளவும் தொடர்கிறது.
இங்கு சூரன் என இயற்கையின் ஆற்றலுக்கு பெயர் அழைப்பது காற்றிற்கு மட்டுமே. சூறை என அழைக்கிறோம்.
தற்போதைய காலத்தில் காற்றழுத்த தாழ்வு நிலைக்கு பெயர் சூட்டுகிறோம் அல்லவா?
அதுபோல்தான் அன்றைய காலத்தில் சூரன் என்ற பெயர் சூட்டியிருந்திருக்கலாம்.
இருள்தான் என்றும் நமக்கு அடைக்கலம். கருப்பனை வாழ்த்தி பேரிடருக்கு ஈகையான நம் முன்னோரை நினைந்து இத்திருநாளை சிறப்பிப்போம்.
இந்த ஒளி அனைவருக்கும் அமைதியையும் செழிப்பையும் தரட்டும்.
ஐம்பெரும் ஆற்றலின் வன்வழிக்கு பலியிட்டு வணங்குகிறோம். எங்களை காத்திடு இயற்கையே.
சரி சரி, இப்ப யோசிச்சு பாருங்க, புரியும். முறுக்கும் அதிரசமும் எப்போதிருந்து நம்மிடம் வழக்கம் இருந்ததென்று. ரெண்டு ரெண்டு மாதங்களுக்கு மேல் வச்சு சாப்பிடலாம்.
சோறு பொங்க தேவையில்ல.
நல்லபடியா கொண்டாடுங்க. நம்ம வரலாற தெரிஞ்சிட்டு கொண்டாடுங்க.